வணக்கம் அண்ட் welcome friends. இன்றைக்கி வீடியோவில் நம்ம உள்ளன் மேட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸி நம்ம பண்ணுறது. இதுக்கு நம்ம வீட்டில் ஏற்கனவே உள்ளன் நூலெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மிச்ச நூல்களெல்லாம் இருந்தால் கூட இந்த டிசைன் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப லோ பட்ஜெட் தான், ரொம்ப காசு தேவைப்படாது. இதுக்கு நம்ம இருக்கக்கூடிய உள்ளன் நூல் வச்சா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கலர்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் அதுக்கு ரொம்ப காசு தேவைப்படாது. கம்மியான செலவுலையே உள்ளன் மேட் கிராண்டாக லுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய நியூ வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க உள்ளன் மேட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் வந்துட்டு இப்படி வரைஞ்சிக்கணும். ஹாஃப் சர்க்கிள் மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி பேனால் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கலர்ஸ் வந்து இப்போ மேட்சிங் பண்ணி நம்ம உள்ளன் நூல் கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபில் பண்ணணும். உள்ளன் நூல் கட் பண்ணதுக்கப்புறமா எங்கெங்கே இந்த மாதிரி கேப் விட்டுருக்கிறோமோ இங்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபில் பண்ணிட்டு வரணும். இப்போ ஹாஃப் சர்க்கிளில் வந்து நான் 4 லேயர் மாதிரி பிரித்து வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வரைஞ்சி வச்சுக்கணும். இப்போ இது ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட்டில் இருக்கு இல்லையா, இந்த லைன் வந்து எங்கே எப்படி முடியுதோ இந்த லைனில் வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் கட் பண்ணிக்கணும். அப்புறம் இதெல்லாம் வந்து கட் பண்ணாதீங்க. இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது மட்டும் இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹாஃப் சர்க்கிள் ஆஃப் ரவுண்ட் அப்படி மாதிரி வரும். அதுக்கப்புறமா இங்கெல்லாம் வந்து எப்படி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். கிளாத் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாத் இருக்கணும் உங்களுக்கு. இது இப்படி பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் என்கிட்ட வந்து இந்த மாதிரி கிளாத் இருந்ததுனால நான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் திக்னஸாக இருக்கிற கிளாத்தாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப லேஸாக இருக்கிற கிளாத் வேண்டாம். ஓரளவுக்கு திக்னஸ் இருந்தது அப்படின்னா தான் வந்து நம்ம இதில் போட முடியும். இப்போ இது ஃபுல்லாக வரைஞ்சி முடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு ஹாஃப் சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி வரைஞ்சிட்டு ஃபோர்த்தாக வந்து இந்த மாதிரி வரைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி 4 ரவுண்டு நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ லாஸ்ட்டில் வரைஞ்ச இந்த லைன் வந்து நான் கட் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். 1 2 3 4, நாலாவது எங்கே நம்ம வரைஞ்சி முடிச்சிருக்கிறோமோ அந்த இடத்துல தான் வந்து கட் பண்ணிட்டு வரணும். இந்த அவுட்லைன் மட்டும் இது மாதிரி கட் பண்ணிட்டு வாங்க அப்படியே.
இப்போ கட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஹாஃப் ரவுண்டு வந்து நான் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த லேயர், அதுக்கப்புறமா இன்னொரு ரவுண்டு வரைஞ்சிருக்கேன் 3, இது வந்து நாலாவதாக வரைஞ்சி அதை அப்படியே ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கலர்ஸ் போட்டு ஃபில் பண்ணிட்டு வரணும். உள்ளன் நூல் வந்து நம்ம 4 கலர் யூஸ் பண்ணி இந்த 4 இடத்துலையும் ஃபில் பண்ணணும். என்னென்ன கலர் உள்ளன் நூல் நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் இப்போ வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உள்ளன் நூல் வந்து 4 கலர் நான் எடுத்துருக்கிற மாதிரி இந்த கலர் இல்லாமல் வேறு என்ன கலர் உள்ளன் நூல் எடுக்கிறீங்களோ எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்துட்டு அதில் ஃபில் பண்ணுறப்ப பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். இந்த மாதிரி இப்போ 4 கலர்ஸும் போட்டு நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபேப்ரிக் க்ளூ வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு லேயரில் வந்து நம்ம எல்லோ கலர் இருக்கு இல்லையா, இந்த கலர் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இந்த இடத்துல அப்படியே அப்ளை பண்ண வேண்டியது தான். இப்படி வந்து அப்படியே வச்சு விட்டுருங்க. நல்லா இதில் வந்து அமுங்குற மாதிரி அப்படியே வச்சுட்டு வரணும். எங்கே நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து அதை அப்படியே இது ஃபுல்லாகவே நீங்கள் வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வச்சுட்டே வாங்க. அப்படியே நல்லா அமுத்தி விட்டுருங்க. இங்கே க்ளூ அப்ளை பண்ணியிருக்கிற இடத்துல வந்து நல்லா வந்து இதை அமுத்தி விடணும். அப்போ தான் வந்துட்டு அது விழுகாது. காஞ்சதுக்கப்புறமா அப்படியே நின்றுக்கும். இந்த மாதிரி இது ஃபுல்லாகவே அப்படியே போட்டு முடிச்சிருங்க. அடுத்ததாக வந்து இன்னொரு கலர் வைக்கலாம். இப்போ 2 லேயர் நான் ஒட்டியிருக்கேன். லைட் எல்லோவும் ஆரஞ்சும் கலந்து இந்த கலர் வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணியிருக்கேன். செகண்டு வந்து ஒயிட் கலர் போட்டிருக்கேன். அடுத்தது இங்கே 2 லேயர் இருக்குது. இந்த 2 இடத்துலையும் 2 கலர்ஸ் வந்து போட போகிறேன். ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி உள்ளன் நூல் வந்து நீங்கள் அழகாக இதே மாதிரி வச்சுட்டு வாங்க. ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ நம்ம இந்த டிசைன் முழுவதும் முடிச்சிட்டோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எல்லோவும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி இந்த கலர், அப்புறம் ஒயிட்டு, க்ரீன், மெரூன், இந்த மாதிரி 4 கலர் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த கலர் காமிச்சேன், அதுக்கப்புறமா ஒயிட் காமிச்சேன், அதுக்கப்புறமா இந்த 2 கலரும் கொடுத்து நான் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம எந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ நான் வந்துட்டு இந்த கலர் உங்களுக்கு காமிச்சேன் ஃபஸ்ட்டு எப்படி செஞ்சது அப்படின்ட்டு. இப்போ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து மெரூன், டார்க் க்ரீன், ப்ளூ, அப்புறம் வந்து இந்த மாதிரி டார்க் பிங்க் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போது ஒவ்வொரு கலர்ஸும் மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர், இது வந்து ஒரு கலர், அப்புறம் இது ஒரு மாதிரி, இது வந்து ஒரே மாதிரி. இந்த கலரில் வந்து இப்போ நான் செஞ்சு காமிச்சது இதில் வந்து 3 பீஸ் வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா இங்கே வச்சு இங்கே இந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். எதுக்காக இப்படி காமிக்கிறேன் அப்படின்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செஞ்ச மாதிரி எதுக்கு நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஏன் அப்படின்னா பார்டர் வந்து நம்ம வைக்கிறோம். இப்போ நம்ம வீட்டு ஃபங்க்ஷனு அல்லது ஏதாவது சுவாமி ஃபெஸ்டிவல் எல்லாம் வருது இல்லைங்களா, பண்டிகை ஃபெஸ்டிவல் வர்றப்ப இந்த மாதிரி பார்டரெல்லாம் நம்ம செய்யணும். அப்படிங்கிறப்ப கோலமெல்லாம் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து டைமிங் பத்தாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம கோலம் போடுறதுக்கு பதிலாக இது வந்து அப்படியே வச்சுக்கலாம். இது வாஷ் பண்ண முடியாது. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபெஸ்டிவல் வர்றப்ப நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனு, கல்யாணம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எப்படி டெக்கரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இப்போ சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம வளையலில் லேஸெல்லாம் சுற்றிட்டு உள்ளன் நூல் சுற்றி அதுக்கப்புறமா இந்த மாதிரி பீட்ஸ் வைக்கிறது. இது இந்த மாதிரி டிசைன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது கூட என்னுடைய லிங்க்கில் நான் சொல்லியிருப்பேன். அது லிங்க்கு வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இது சென்டரில் வந்து நம்ம தீபம் டெக்கரேஷன் இந்த மாதிரி பண்ணிவிட்டு வைக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கலாம். வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி சென்டருக்கு வச்சுக்கணும். நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த வளையல் மாதிரி டிசைன் ரெடி பண்ணதை வந்து இந்த மாதிரி சென்டருக்கு வச்சுக்கோங்க. 2 பீஸ் அப்படின்னா அதுக்கு சென்டரில் இந்த மாதிரி சென்டரில். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிளேட்டெல்லாம் இப்போ கடைகளில் கிடைக்கிது, இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இதுக்கு சென்டரில் வந்து இதை வச்சுருங்க. இப்படி இந்த டிசைன் மேலே இந்த பிளேட் வந்து வச்சிடணும். இதே மாதிரி இந்த எல்லாத்துலேயுமே வச்சிடணும். நம்ம வந்து இப்போ நம்ம பார்டரெல்லாம் வச்சுருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்குகள்லாம் நான் ஏற்றி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் எல்லாமே ஏற்கனவே என்னுடைய சேனலை நான் சொல்லியிருப்பேன், எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே. இந்த டிசைன் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். இது சிடி பிளேயரில் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதோடைய லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் வரக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு, தீபாவளி சமயத்தில், பொங்கல் ஃபெஸ்டிவல் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த விளக்கு மட்டும் அதில் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நிறைய டிசைன்ஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் டைப்பில் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் செய்யலாம். நம்ம பார்டர் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு சைடில் அதில் அவுட்லைன் வந்து இந்த மாதிரி தீபங்கள்லாம் வச்சு நம்ம செட் பண்ண வேண்டியது தான். இது வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இது வேறு மாதிரி எப்படியெல்லாம் செய்கிறது இதுலையே அப்படிங்கிறதும் சொல்கிறேன் நான். இப்போ வந்து இந்த கேண்டில்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இந்த லைட்டெல்லாம் வெளிச்சம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேண்டில்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன் நான். மெழுகு திரி இருக்கு இல்லையா, அதில் டிசைன் வச்சுருப்பேன். நம்ம ரெடிமேடாக விளக்குகளெல்லாம் விற்கிது இல்லையா, அதெல்லாம் கூட இதில் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ இந்த உள்ளன் நூல் நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, ஹாஃப் ரவுண்ட் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அது ரெண்டும் சேர்த்து ஜாயின் பண்ணால் பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். சுற்றிலும் அதே மாதிரி எல்லா விளக்குகளும் நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் வந்து எல்லாமே உள்ளன் நூல் தான். நம்ம விரல்களில் சுற்றிட்டு அதை அப்படியே முடிச்சு போட்டு இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்க வேண்டியது தான். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மேட்டு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எந்த டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து ஹாஃப் ரவுண்டு நான் வச்சுருக்கறனால இப்படி ரெண்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரே ரவுண்டாக வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி உள்ள நூல் போட்டு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபங்க்ஷனுக்கெல்லாம் எடுத்து வைக்கிறப்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். இது ஒரு டிசைன். இது வந்து இந்த மாதிரி லைட்ஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம பண்ணியிருந்தோம் இல்லையா ஹாஃப் ரவுண்டு மேட்டு, அதை வந்து இந்த மாதிரி குத்து விளக்கு வச்சுருங்க. குத்து விளக்கு வச்சுட்டு சுற்றி வர இந்த மாதிரி decoration நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வைக்கிற டிசைன்ஸ் எப்படியெல்லாம் உங்களுக்கு செட் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் டிசைன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ரவுண்டாக சுற்றி இருந்த இந்த பூவெல்லாமே இந்த மாதிரி சென்டரில் வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட என்ன டிசைன்ஸ் இருக்கோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம வச்சு இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வச்சுருக்கேன். நம்ம ஃப்ரைடே பூஜையெல்லாம் பண்ணுறப்ப மகாலட்சுமி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம எந்த டிசைன் வேணுமோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம செட் பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம மேட்டு வந்து இந்த மாதிரி என்ன டிசைனில் கட் பண்ணியிருக்கிறோமோ, தாமரை மாதிரி ரவுண்டு ஷேப்பில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் குத்து விளக்கு வச்சு டிசைன் பண்ணலாம். decoration பண்ணுறதுனால இந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்க வேண்டியது தான் நீங்கள்.